தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் லியோ ஜான் பாலுடைய படைப்பில் Vijay Antony இன் நடிப்பில் ஒரு மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லர் படமாக இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்குக்கு வந்திருக்கக்கூடிய மார்கன் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தினுடைய கதையை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் ஒரு மர்மமான முறையில் இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு பொண்ணை கொன்று குப்பை தொட்டியில் வீசிடுறாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கொல்லப்பட்ட அந்த பொண்ணுடைய உடல் கருமையான நேரத்தில் மாறிடுது. இதை எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட செய்தி மலமலன்னு பரவுது. மும்பையில் இருக்கக்கூடிய கதாநாயகன் Vijay Antony க்கும் இந்த தகவல் போகுது. பேப்பரில் அந்த நியூஸை பார்த்துட்டு அவரோட பொண்ணுக்கும் இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், அதனால் இந்த கேஸை அவர் அன்அஃபிஷியலாக எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இந்த படத்தில் என்னதான் நடக்குது, திடுக்கிடும் சம்பவங்கள் என்னென்ன, Vijay Antony அந்த கொலைகாரனை எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. பொதுவாக Vijay Antony நடித்தாலே மேக்சிமம் மொக்க படம், குப்பை படம், ரொம்ப கன்றாவையான படங்களில் தான் நடிப்பார். இல்லை அவர் அந்த மாதிரியான கதைகளை தான் தேடி தேடி போய் விழுவார் குப்பை குழியில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து திரை வட்டாரத்தில் அவருக்கு எதிராக இருக்குது. இந்த படமும் கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்கள் அப்படி இருந்தாலுமே பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் ரசிக்கும்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. எப்படி Vijay Antony இப்படி ஒரு படத்தில் நடித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இந்த படத்தை பார்த்தோன்னே கேட்க தோணும். ஏன்னா அவர் வந்து கதை நல்லா இருந்தாலுமே அவருடைய மூக்கு உள்ள நுழைச்சு அதை கன்றாவி ஆக்கிடுவார். இதில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஓகேவாக தெரிஞ்சது ஆனஸ்ட்டாக பார்க்க போனால். இப்போது இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் தாங்க. சும்மா வேற லெவலில் பிஜிஎம்மை உருவாக்கி வச்சுருக்காங்க. பிஜிஎம்மில் மேக்ஸிமம் மிரட்டுறாங்க. விஷுவலாக வரக்கூடிய விஷயத்தை காட்டிலும் இந்த பிஜிஎம்மோடு சேர்த்து அந்த விஷுவலை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த இந்த படத்தை பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு மியூசிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் டெக்னிக்கல் சப்போர்ட் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு பக்கம் எடிட்டிங், இன்னொரு பக்கம் கேமரா ஒர்க்கு எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருந்தது. விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறது பொறுத்த மட்டும் ஆங்கங்கே கொஞ்சம் குளறுபடிகள் அதில் இருக்கத்தான் செஞ்சது. இப்போது இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த படத்தில் அந்த கொலகாரம் யார் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் காட்டாமல் லாஸ்ட்டாக ரிவீல் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் உண்மையிலே நல்லா இருந்தது. பொதுவாக வந்து இந்த மாதிரி படங்கள், அது Vijay Antony நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சிகள் பார்த்தாலே இவன் தான் கொலகாரன் அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸுக்கு நாமளே வந்துடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த கொலகாரன் யார் அப்படிங்கிறது ஒரு மிஸ்ட்ரியாகவே சஸ்பென்ஸாகவே கொண்டு போய் கடைசியாக ரிவீல் பண்ணுறாங்க. அது ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு தான் தெரில. ஏன்னா Vijay Antony அப்படிலாம் விடமாட்டார் ஒரு சில விஷயத்த. இது எப்படி விட்டாருன்னு தெரில. டைரக்டரோட இஷ்டத்துக்கு படம் எடுக்க விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த படத்தில் Screen play and story story அப்படின்னு பார்க்க போனால் ஆல்வேஸ் இந்த வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு கதை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி கூட போன மாதம் ஒரு ரெண்டு படம் வந்தது. அந்த மாதிரியான ஒரு ஆவரேஜான லட்சோப லட்ச கதைகளில் ஒன்று தான் இது. இது தனிப்பட்ட கதை, புதுசாக வித்தியாசமான விஷயம் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாக படத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த சூப்பர் நேச்சுரல் பவரை வச்சு ஒரு சில விஷயங்களை இவங்க செஞ்ச விஷயமெல்லாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி குறிப்பாக அந்த தமிழரசு இந்த அவர் விசாரிக்கக்கூடிய அந்த ரெடாருக்குள்ளே அவர் வரும்போது இவர் மூலமாக ஏதாவது நமக்கு லீடிங் கிடைக்குமோ அப்படின்னு அவரையும் உள்ளே கொண்டு போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மூலமாகவே கதையை நகர்த்தி கொண்டு போகிற விதமும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி படத்தினுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்க போனால் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லர் தான். பட் இவர் பண்ணுற என்கொயரி எந்த இடத்துலையுமே நமக்கு இப்போது நம்ம மலையாள சஸ்பென்ஸ் படம் பார்ப்போம், அது பார்க்கும்போது ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும், எட்ஜ் ஆஃப் the சீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரி மூமெண்ட் எல்லாம் படத்தில் எதுவுமே இல்லை. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு குபீர்னு ஸ்வெட்டிங் மூமெண்ட்ஸ் வரும். அந்த மாதிரி குபீர்னு ஸ்வெட்டிங் மூமெண்ட்ஸும் எதுவுமே இல்லை. ஒரு சில சீன்ஸ் பார்க்கும்போது இந்த இன்வெஸ்டிகேஷன் அது ரிலேட்டடான சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், அதுவும் இல்லை. பெரும்பாலான இடத்துல அந்த என்கொயரி சீன்ஸை கூட கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Vijay Antony இதுக்கு முன்னாடி நடித்த மொக்க குப்பை படங்களுக்கு மத்தியில் இது பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலாக. ஒருவேளை நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட மேலான கருத்துக்களையும் வந்து கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இக்காணொலியை கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஓர் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.